எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, எனது வாழ்க்கையில் மற்றொரு அற்புதம் நிகழ்த்திய மகா பெரியவா. என்னென்னா, நாங்கள் ஒரு சமயம் திருப்பதி போயிட்டு வந்தோம். திருப்பதி போயிட்டு வந்துட்டு ஒரு 5 பேருக்காவது சாப்பாடு போடணும் அப்படின்னு நினச்சோம். அதன்படி ஏற்பாடும் பண்ணியாச்சு. அதுக்கு முதல் நாளைக்கு முதல் நாள் எனக்கு வலது பக்கம் கை கால் எல்லாமே ரொம்ப வலி. ஏன்னா நான் எப்போயோ விழுந்தது இப்போ வந்து அது பாதிக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்க. இடது பக்கம் தலையில் பிளட்டு வந்து பிளாக்காக இருக்குது, துவரம்பருப்பு சைஸில் ரெண்டு ரெண்டு இடங்கள்ல இருக்குது, பிளட்டு சர்க்குலேஷன் கம்மியாக இருக்குது, அதனால இந்த வலது பக்கம் பூரா உங்களுக்கு வலி இருந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு சித்தாவில் நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஆயுர்வேதமும் பார்த்தேன். இப்படி இருந்தது. இந்த சமயத்தில் எனக்கு ரொம்ப வலி தாங்கவே முடியல. எப்படி இதை செய்ய போகிறோம், 5 பேருக்கு எப்படி சமைக்க போகிறோன்னு ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுகிட்டே இருந்தேன் ராத்திரி பூரா. மகா பெரியவா கனவுல வந்தார். வந்து எங்கள் அடுப்படியில் ஒரு சின்ன இலுப்பச்சட்டியில் ஏதோ ஒன்று கொதிக்குது, மஞ்சள் கலரில் கொதிக்குது, அதை எடுத்து போடு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அதில் ஏதோ ஒரு குழம்புல போடுறது காயெல்லாம் நம்ம தான் சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு தான் வந்து அதில் வெந்துட்டுருக்கு. அது அதனுடைய சத்தம் அடங்கி அது அப்படியே சமம் ஆகிடுது. அதுக்கப்புறம் அது மஞ்சள் கலரில் இருக்குது. அது வந்து எடுத்து போடு சரியாகும் அப்படிங்கிறது மாதிரி மகா பெரியவா சொல்கிறாரு. அப்போ நான் டக்குன்னு முழிச்சு எழுந்திருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், மகா பெரியவா கனவுல வந்தார், இப்போ ஏதோ அடுப்பில் கொதிக்கிற மாதிரி இருக்குது, அதை எடுத்து போடுன்னு சொல்கிறாரு, இது என்னங்கன்னு கேட்டேன். ஓ, அப்படின்னா அதை புளி கரைச்சி போட சொல்கிறாரு போல், புளியை கரைச்சி கொதிக்க வச்சு போட்டோம்னா அந்த இரத்தக்கட்டாக இருந்தால் சரியாக போகும் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆனால் உனக்கு இரத்தக்கட்டு இல்லையே, சாதாரணமாக இந்த வலி தானே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்கும் மகா பெரியவா சொன்ன மாதிரி செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ராத்திரி 3 மணி இருக்கும். அப்போ நான் சின்ன எலுமிச்சட்டி இருந்தது, அதில் வந்து புளியை கரைச்சி கெட்டியாக கொதிக்க வச்சேன். கொதித்து நல்லா தள தளன்னு கொதித்து அப்புறம் கெட்டியாகிடுது. கெட்டியான பிறகு கொஞ்சம் பொறுக்கிற சூட்டில் கை தோள்பட்டை கால் முட்டி எல்லா இடங்கள்லையும் போட்டுட்டு படுத்துட்டேன். மறுநாள் நல்லா ரிலீஃபாக இருந்தது, நல்லாவும் வேலை செஞ்சேன். அதாவது மூணாவது நாள் நான் திங்கக்கிழமை நைட்டு கனவு கண்டு இந்த மாதிரி செஞ்சேன். செவ்வாய் போக புதன்கிழமை நான் வந்து சாதம், சாம்பார், ரசம், 2 பொரியல், ஒரு கூட்டு, வடை, பாயாசம், மாவிளக்கு மாவு, புளியோதரை, லெமன் சாதம், தேங்காய் சாதம், இது அத்தனையும் செஞ்சேன். நெய்வேத்தியம் பண்ணேன் திருப்பதி பெருமாளை நினச்சி. அப்புறம் அந்த 5 பேருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இது என்னால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. இது மகா பெரியவாளுடைய கருணை தான், அற்புதங்கள் தான். அதை முடித்து அவளெல்லாம் போக சொல்லிவிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் ஒரு வலி வந்தது, எனக்கு தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து காலம்பற லேட்டாக தான் எழுந்திருந்தேன். எங்கள் வீட்டு பக்கமாக ஜவுளிக்காரர் போவார். அவர்கிட்ட நான் ஒரு தடவை தான் ஜவுளி எடுத்திருக்கேன். ஆனால் மறு தடவை வாங்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து கதவை தட்டினார். நான் போய் யாரோன்னு சொல்லி மெதுவாக காலை லேசாக சாய்ச்சி சாய்ச்சி நடந்து தாங்கி தாங்கி நடந்து போய் யாருன்னு பார்த்தேன். அந்த ஜவுளிக்காரர். ஏம்மா தாங்கி தாங்கி வர்றீங்க, என்னாச்சும்மா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாகவே எனக்கு வலி இருந்துகிட்டே இருக்குது. நானும் சித்தா பார்த்தாச்சு, ஆயுர்வேதம் பார்த்தாச்சு, நிறைய டாக்டர்களை பார்த்துட்டேன், தீரவே இல்லை அப்படின்னு சொன்னேன். அது இது முடக்குவாதம்மா, இதுக்கு போய் ஏன் கஷ்டப்படுறீங்க, பேசாமல் இருங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரரை விளக்க எண்ணெயும் மஞ்சள் பொடி பாக்கெட்டும் வாங்கிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயந்தரம் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் மறுபடியும் சாயந்தரம் எனக்காக வந்திருக்காரு. இதெல்லாம் பாருங்கள், இது மகா பெரியவா கருணை தான். இவர் வந்து வியாபாரத்துக்கு வந்துட்டு அப்படியே போகிறவர் தான். ஆனால் எனக்காக சாயந்தரம் ஒரு தடவை வந்தார். வந்து எங்கேயோ போய் ஒரு வீட்டில் இது கத்தாழை வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் இல்லைன்னு சொன்னேன். அதனால் எங்கேயோ போய் யார் வீட்லேயோ போய் கத்தாழை வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் க்ளீன் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த சாதத்தை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்படிக்குள்ளே வந்தாங்க. ஒரு இலுப்பச்சட்டி எடுப்பா அப்படின்னாங்க. சரின்னு எடுத்தேன். அப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றுப்பா அப்படின்னாங்க. கட் பண்ணி விட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி போடுப்பான்னாரு. நல்லா கொஞ்சம் கொதிக்கும் போது இந்த கத்தாழை ஜெல்லை தூக்கி போட சொன்னார். போட்டேன். நல்லா தள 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 நல்லா கொதித்து அதனுடைய சத்தமும் அடங்கினது. அந்த தான் அந்த அதில் போட்ட அந்த இது சோறு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு அதை எடுத்து ஆற வச்சு பொறுக்கிற சூட்டுக்கு கை கால் எல்லாமே தடவிட்டு படுத்துக்கப்பா, சரியாயிரும், இதுதான் நல்லா இருக்கு மருந்து அப்படின்னு சொன்னார். அதன்படி செஞ்சுட்டே வந்தேன். அது தேவலையாச்சு. நான் கனவுல பார்த்த அந்த இலுப்பு சட்டி அதே மாதிரி பொருள், அதே மஞ்சள் கலர், அப்படியே அந்த தான் வெந்து அது அப்படியே சுருங்கிறது எல்லாமே நான் கனவுல பார்த்தது அப்படியே. அதை எனக்கு புரிஞ்சுக்க தெரியாமல் புளியை கொதிக்க வச்சு தான் போடணும்னு நினச்சி நான் புளியை கொதிக்க வச்சு போட்டேன். அதில் கூட அற்புதம் பண்ணார் மகா பெரியவா. அதுக்கும் கொஞ்சம் தேவையாச்சு. அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அதுவும் ஜவுளிக்காரர் வந்து எப்போதும் ஒரு தடவை தான் லைனுக்கு வருவார், அதுக்கப்புறம் அடுத்த வாரம் தான் வருவார். எனக்காக சாயந்தரம் வந்தார்னா இது மகா பெரியவாளுடைய கருணை தான், மகா பெரியவா செஞ்ச அற்புதம் தான். இது மாதிரி உங்களுக்கும் அனுபவம் இருந்தால் அதை கமெண்டில் தெரிவிங்க.